சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், எகிப்துக்கு எதிராக இஸ்ரேல் ஆயுத கடத்தல் குற்றச்சாட்டு, ஜோர்டான் குவைத் கண்டனம், ஹமாஸ் தலைவர்கள் மீது அமெரிக்காவின் குற்றச்சாட்டு, மத்தியஸ்தத்தில் தடுமாறும் அமெரிக்கா, அழுத்தத்திற்கு அடிபணிய மாட்டோம், தொடர் தாக்குதலை நடத்தும் இஸ்ரேல், மீண்டும் விமான சேவையை இஸ்ரேலுக்கு ஆரம்பித்த நாடுகள், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். எகிப்துக்கு எதிராக நெதன்யாகுவின் ஆயுத கடத்தல் குற்றச்சாட்டுகளுக்கு ஜோர்டான் குவைத் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஹெய்ரோ ஹமாஸுக்கு ஆயுதங்களை கடத்துகின்றது என்ற இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக எகிப்தை பாதுகாக்கும் அரபு நாடுகளின் பட்டியலில் ஜோர்டானும் குவைத்தும் இணைந்துள்ளன. ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை என்றும் எகிப்து ஒரு முக்கிய மத்தியஸ்தராக இருக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை தடுக்கும் நோக்கம் கொண்டது என்றும் கூறியது. இது மட்டுமன்றி கட்டார், சவுதி அரேபியா மற்றும் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலும் நெதன்யாகுவின் அறிக்கைகளை கண்டித்திருக்கின்றன. நெதன்யாகு காசா எகிப்து எல்லையில் உள்ள ஒரு நுழைவாயிலில் இஸ்ரேல் தொடர்ந்தும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிரிட்டன் ஆயுதங்களை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் போரில் இஸ்ரேல் வெல்வது உறுதி என்று அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் கூறுகின்றார். இஸ்ரேலுக்கு அளித்து வந்த 350 ஆயுத லைசன்ஸ்களில் குறிப்பிட்ட 30 ஆயுத லைசன்ஸை ரத்து செய்ய பிரிட்டன் அரசு முடிவு செய்த நிலையில் அவர் அதற்கு கண்டனம் தெரிவித்தார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட நெதன்யாகு, பிரிட்டன் ஆதரவு தராவிட்டாலும் போரில் இஸ்ரேல் படைகள் வெல்வது நிச்சயம் என்று கூறுகின்றார். மறுபுறம் ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்த 6 தலைவர்கள் மீது பயங்கரவாத குற்றச்சாட்டுகள், இதர குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கும் தகவலை செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் அமெரிக்கா வெளியிட்டது. இந்த குற்றச்சாட்டுகள் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி என்று பதிவாகின. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதியன்று இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலுடன் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்புடையவை. குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்களில் ஹமாஸ் அமைப்பின் தற்போதைய தலைவரான யாக்கியா சின்வாரும் முன்னாள் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவும் அடங்குவர். இஸ்மாயில் ஹனியே கடந்த ஜூலை மாதம் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்டார். பயங்கரவாத தாக்குதல்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து ஆதரவு வழங்கி மரணம் விளைவித்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பின் அந்த 6 தலைவர்களையும் பிடித்து தடுப்பு காவல் வைக்கின்ற நோக்குடன் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டதாக அமெரிக்கா நீதித்துறை அறிக்கை வெளியிட்டது. ஹமாஸ் அமைப்பை பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் 1997ஆம் ஆண்டில் அமெரிக்கா சேர்த்தது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதியன்று இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இதில் பலர் மாண்டனர். இதன் காரணமாக காசாவில் தற்போது போர் தலைவிரித்து ஆடுகின்றது. தாக்குதல்கள் காரணமாக குறைந்த 43 அமெரிக்கர்கள் மாண்டுவிட்டதாகவும் குறைந்தது 10 அமெரிக்கர்கள் பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அல்லது மாயமானதாகவும் கூறப்படுகின்றது.
மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் தனது தாக்குதலை மேலும் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக தொடர்ந்து 7வது நாளாக இன்றும் தாக்குதல் இடம்பெற்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடப்படுகின்றது. இதற்கேற்ப தற்காலிக போர் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் விட்டபாடில்லை. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 26 பேர் சண்டையில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அடுத்து அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் செமஸ்டர் முதல் நாளில் காசாவில் நடந்து வருகின்ற இஸ்ரேலிய இனப்படுகொலை கண்டித்து பலஸ்தீன் ஆதரவு மாணவர்கள் மற்றும் ஆர்வலர்கள் போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் பல்கலைக்கழக சமூகத்தை மாத்திரமன்றி அந்த நாட்டு அரசாங்கத்தினையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு எதிராக அலை மாறுகின்றது என்று ஐநாவின் உறுப்பினர் ஒருவர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். பலஸ்தீனிய மக்களுடனும் இனப்படுகொலையின் முடிவையும் நீண்டகாலமாக இருக்கின்ற நிறவெறி முடிவுக்கு விரும்புகின்ற இஸ்ரேலியர்களுடன் ஒரு உலகளாவிய இயக்கம் இருக்கின்ற போது இது ஒரு மிக நீண்ட பயணமாக இருக்கும் என்று பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் கூறுகின்றார். சிவில் சமூகம் உட்பட பலஸ்தீனத்தின் இனப்படுகொலையை முடிவிற்கு கொண்டுவர இன்னும் நிறைய முயற்சிகள் உள்ளன. இந்த அலை மாற்றத்தை இன்னும் அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் புலப்படுத்துகின்ற வகையில் ஆதரிப்பதற்கு நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அடுத்து காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து அதிக எண்ணிக்கையிலான தொழிற்கட்சி எம்பிக்கள் கவலையடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் தொழிற்கட்சி தலைவர் ஜெரமி கார்பின் கூறுகையில், காசாவில் தொடர்கின்ற போருக்கு மத்தியில் கட்சியின் பல எம்பிக்கள் தங்கள் தொகுதியினரிடமிருந்து மகத்தான அழுத்தத்தை உணர்கின்றார்கள். நாட்டின் பல பகுதிகளில் சமீபத்திய பொதுத் தேர்தலில் தொழிலாளர் வாக்குகள் குறைந்துவிட்டன. காசாவை சுற்றியுள்ள பிரச்சினைகள் மிகவும் குறிப்பிடத்தக்கவை. போருக்கு எதிரான பொது ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்துள்ளன. அவற்றின் அளவு குறையவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். பலஸ்தீன் மக்களுக்கான மக்கள் ஆதரவு என்று வாழ்நாளில் தான் அறிந்ததை விடவும் பெரியதென்றும் நாங்கள் எங்கள் பிரச்சாரத்தை மேம்படுத்துவோம் என்றும் அவர் கூறுகின்றார். அடுத்து காசா, இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையிலான போர் பதற்றங்கள் அதிகரித்திருக்கின்ற நிலையில் உலக நாடுகள் தமது விமான சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தன. தற்போது சுவிட்சர்லாந்து மீண்டும் இஸ்ரேலுக்கு விமான சேவையை ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் நாளை அல்லது நாளை மறுதினம் இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவ் நகருக்கு விமான சேவையை ஆரம்பிக்க உள்ளது. மத்திய கிழக்கில் நிலவுகின்ற சூழல் குறித்து நீண்ட ஆய்வு மேற்கொண்டதை தொடர்ந்தே விமானங்களை இயக்குவது பாதுகாப்பானதான் என்று முடிவு செய்துள்ளதாக சுவிஸ் சர்வதேச விமான நிறுவனம் கூறுகின்றது. மறுமுனையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அணுகுண்டுக்கு இணையான புது வகையான ஏவுகணைகளை ஏவி உக்ரைனில் பலத்த சேதங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ரஷ்யாவின் உதவி வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யா அணுகுண்டை பாவிப்பதற்கு யோசித்துக் கொண்டிருப்பதாக இறுக்கமான கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் எங்கு செல்லப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த ஏவுகணையை சரியாக தாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஏவுகணைகள் புறப்படுகின்ற இடத்தை கண்டறிய வேண்டும் என்பதற்காக சட்டலைட் படங்களை ஆதாரமாக வைத்து சிறப்பு நிபுணர்கள் இந்த இடத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இவை ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவிற்கு வடக்கே சுமார் 475 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து இந்த ஏவுகணைகள் புறப்பட்டு உக்ரைனால் தடுக்க முடியாமல் பெரும் சேதத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இது அணுசக்தியில் தொழில்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகள் என்றும் 9M370 blue வெஸ்னிக் என்று இதனுடைய பெயர் காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இது 9 ஏவுகணை தளங்களை கொண்டிருப்பதாகவும் அங்கிருந்து ஏவப்படுவதாகவும் இதை ஏவுவதற்கு அனுமதி ரஷ்ய அதிபர் வழங்கியிருக்கின்றார் என்றும் நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். எதிரிகளால் வெற்றி பெற முடியாது என்பதை உறுதி செய்து இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வருவதாகவே கூறப்படுகின்றது. இதற்கு முன்னர் இந்த மோசமான ஏவுகணைகள் ரஷ்ய ராணுவத்தினுடைய பாவனையில் இருக்கவில்லை என்றும் இது முதல் தடவை என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்நிலையில் ஈரானிடமிருந்து பெருந்தொகையான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யா தொடர்ந்தும் பெற்று வருவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. உக்ரைன் போர் தொடர்பாக பெருந்தொகையான ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் ஆளில்லா விமானங்களையும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்ற ஈரான் இஸ்ரேலுடனான ஒரு யுத்தத்தில் இறங்கிவிடுமாக இருந்தால் ரஷ்யாவிற்கான ஏற்றுமதிகளை நிறுத்திவிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக அதை பயன்படுத்த வேண்டி வரும் என்றே கூறப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.